அனைவருக்கும் வணக்கம். Mahabharat போரின் முதல் நாள். சஞ்சயன் மந்திரி. அந்த மந்திரிக்கு வியாச மகரிஷி ஒரு அபரிமிதமான சக்தியை கொடுத்திருக்கிறாருங்க. அது என்ன சக்தின்னு கேட்டீங்கன்னா, சஞ்சயனால குருக்ஷேத்திர அந்த வார்ஃபீல்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர் நடக்கிற இடம், அங்க என்ன நடக்குது அப்படின்றத அவரது மனக்கண்ணால் பார்த்து, இந்த சக்கரவர்த்தி திருதராஷ்டிரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு பார்வை இல்லை, அவர்கிட்ட சொல்ல முடியும் அவனால. அந்த சமயத்துல திருதராஷ்டிரனுக்கு மனசுல ஒரு wishful thinking அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. wishful thinking அப்படின்னாக்கா ஒரு விபரீத கற்பனை, ஒரு நப்பாசை, நடக்க முடியாத ஒரு செயல் நடந்து விட்டால் என்ன மாதிரியான ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்குமோ அதை நினைச்சு நினைச்சு அனுபவிக்கிறது. அப்படி அனுபவிச்சுட்டு இருக்கிறான் திருதராஷ்டிரன். அது என்ன wishful thinking அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குருக்ஷேத்திரம் என்பது ஒரு புண்ணிய பூமி. ஆயிரக்கணக்கான முனிவர்கள், தவசீலர்கள் அங்க வந்து தவம் ஏற்றிருக்கிறார்கள், தியானம் பண்ணி இருக்கிறாங்க. குருக்ஷேத்திரம் முழுவதுமே ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக உணர்வுகளால் நிறைந்திருக்கின்றன. யுதிஷ்டிரன் தர்மராஜா பாண்டவர்களில் மூத்தவன். அவரு அங்க வரும்போது இந்த ஆன்மீக உணர்வுகளின் தாக்கத்திற்கு அவர் ஆட்பட்டு அவர் மனசுல ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். என்ன மாற்றம்? ஐயா, இந்த சண்டையே வேண்டாம் ஐயா, Mahabharat போரே வேண்டாம், நம்ம வில்லு அம்பு கத்தி எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு திரௌபதியை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம எல்லாருமே 5 பேருமே திரும்பவும் காட்டுக்கு போயிடலாம், ராஜ்யம் முழுவதையுமே துரியோதனன்கிட்ட கொடுத்துடலாம். அப்படி நடந்தா இந்த அதர்மமான இந்த சண்டை, இந்த போர், அதை நடத்தின ஒரு பழி துரியோதனன் மீது விழுந்து விடாது. தம் மகன் ரொம்ப சேஃபா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ராஜ்யம் முழுவதும் எந்த கஷ்டமும் இல்லாம துரியோதனனுக்கு வந்துடணுமா, இந்த பாண்டவர்கள் எல்லாரும் திரும்பவும் காட்டுக்கு போயிடணுமா? இதுதான் அவருடைய wishful thinking. திருதராஷ்டிரனுக்கு பார்வை இல்லை, உலகமே இருட்டாக தெரிகிறது. உலகம் மட்டும் இருட்டு இல்லை, அவன் மனசும் இருட்டா இருக்கு. ஏன்னா மனசு முழுசும் தீய எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன. வஞ்சகம், பொய், பொறாமை, சுயநலம், பேராசை, பாரபட்சம், இது முழுசும் நிறைஞ்சிருக்கு.
ஒரு தந்தை எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் திருதராஷ்டிரன். ஒரு மகன் எப்படி இருக்கக்கூடாது, ஒரு மனிதன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் துரியோதனன். ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் தர்மராஜா யுதிஷ்டிரன். எனவே நண்பர்களே, Mahabharat நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்பிக்கிறது. நாம எப்படி வாழ வேண்டும் என்ற கலையை நமக்கு சொல்லிக் கொடுப்பது Mahabharat மும் ராமாயணமும். இது நமது கலாச்சாரத்தின் அங்கம். இதை நாம கண்டிப்பாக வாசிக்கணும். நம்ம இளைய தலைமுறை கண்டிப்பாக இதை படிக்கணும். இது ஜாதி, மதம், வேற எல்லா அரசியல் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டது. இது எல்லாரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இது பாரதத்தின் பொக்கிஷம். இந்த சம்பவத்தை மிக அழகாக நேர்த்தியாக சொன்ன சுவாமி சித்பவானந்த மகாராஜ் நம்ம பாரதத்தின் பொக்கிஷம். அவரது காலடியில் பணிந்து நாங்கள் வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.